Kudumbasthan திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை இப்ப நாம பார்க்க போறோம். மணிகண்டன் படத்தின் ஆரம்பத்திலேயே தன்னுடைய காதலிய வீட்டை எதிர்த்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாரு. ரெண்டு வீட்டாரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் வாழுறாங்க. மணிகண்டனோட அக்கா வீட்டுக்காரா குரு சோமசுந்தரம் பயங்கர குடைச்சல் பேர் வழியா மணிகண்டனுக்கே இருக்கிறாரு. அவர் எப்ப மணிகண்டன் சறுக்குவாரு, அவரை அவமானப்படுத்தலான்னு காத்துட்டு இருக்காரு. அந்த நேரத்துல ஒரு பிரச்சனையால மணிகண்டனுக்கு வேலை போயிடுது. அதை மறைக்க பல பொய் படன் கடன் இப்படின்ட்டு வாழ்க்கை நகர்த்துறாரு. இந்த டைம்ல தான் மணிகண்டனோட அப்பா அம்மாவோட 60வது கல்யாணம் நடக்குது. அப்ப மணிகண்டனுக்கு வேலை போச்சு அப்படின்ற விஷயத்த குரு சோமசுந்தரம் மைக் போட்டு சொல்லிடுறாரு. இதனால ரொம்ப அவமானப்படுறாரு மணிகண்டன். இதுக்கப்புறம் மீண்டும் வாழ்க்கையில இவர் ஜெயிச்சாரா, இவரோட பிரச்சனையெல்லாம் தீர்ந்துட்டா, இவங்க முன்னாடி இவர் இங்க எப்படி வாழ்ந்து காட்டினாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதைன்னு சொல்லலாம். ஆக்சுவலி மணிகண்டன் தேர்வு செஞ்சாலே அது நல்ல படம், நல்ல கதாபாத்திரமா தான் இருக்கும் அப்படின்றத மறுபடியும் ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாரு ஹீரோ. அவ்வளோ கேஷுவலாக இருக்குதுங்க அவரோட ஆக்டிங். ஆரம்பத்தில் ஜாலியாக போனாலும் வாழ்க்கையில வேலை இழந்து வேலை தேடும் போதும், பேக்கரி வச்சு அதில் நஷ்டம் அடையும் போதும், கடன்காரங்களுக்கு பயந்துட்டு ஓடி ஒளியும் போதும், அப்பா அம்மா மனைவிக்கெல்லாம் தன்னோட வேலை போச்சுன்ற விஷயத்த அவர் சொல்லும் போதும் இந்த இடத்துலலாம் சபாஷ் வாங்கியிருக்காருன்னே சொல்லலாம். குரு சோமசுந்தரம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இப்படி ஒரு இரிட்டேட் பர்சன் இருப்பாங்க பார்த்தீங்களா, அப்படிதான் இவரும் இந்த படத்துல பர்ஃபெக்டா அவரோட ஆக்டிங் வெளிப்படுத்தியிருக்காரு. அதுலேயும் அவரோட சிரிப்பு மணிகண்டனையை தாண்டி நமக்கே பயங்கர எரிச்சல் உண்டாக்குதுங்க. பட் அதுதான் அந்த கதாபாத்திரத்துக்கு வெற்றின்னு சொல்லலாம். பல இன்ஸ்டா பிரபலங்களே இந்த கதாபாத்திரங்களாகவே இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்கிறது பயங்கர சூப்பர்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல நிறைய விஷயங்கள் கிளாப்ஸ் வாங்கியிருக்கு. நமக்கு இந்த படத்தோட டைட்டிலே குடும்பஸ்தன் அப்படின்னு இருக்கிறதால கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு குடும்பஸ்தன் படக்கூடிய இன்னல்களை அவ்வளோ அழகாக காட்டியிருக்கிறாங்க. வைசாக்கின் பின்னணி இசையும் படத்திற்கு பலம் சேர்த்திருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே தான், பட் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஏதோ யூடியூப்ல நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம்லாம் பார்த்தா இப்படி ஒரு ஃபீல் கொடுக்கும், அப்படிதான் நமக்கு தோணுது. இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசாமி முடிஞ்ச வரைக்கும் ஒரு பர்ஃபெக்டான ஒரு நீட்டான குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய வெற்றி படத்தை தான் கொடுத்திருக்கிறாரு. நக்லைட்ஸ் யூடியூப் சேனல் மூலம் ரசிகர்களை சிரிக்க வச்சு அந்த டீம் தாங்க இவங்க. ஸோ ராஜேஸ்வர் காளிசாமி அந்த டீம் எல்லாம் யூஸ் பண்ணி நல்லாவே வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கிறாரு. படத்தை இன்னமும் கொஞ்சம் ஷார்ப் ஆக்கியிருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் ஆகுது. படத்தில் டெக்னிக்கல் விஷயங்கள் பட்ஜெட் குறைவுன்றதால ரொம்ப அழகாக கையாண்டு இருக்கிறாங்க அவங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியே. ஸோ டோட்டலி ஃபியூச்சர் குடும்பஸ்தனாக வேண்டியவங்க பார்க்க வேண்டிய படம் தான் இந்த குடும்பஸ்தன் படம். மறக்காம போய் பாருங்க.